ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுமா? கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்களேன், செம்மையாக இருக்கும். நான் ரொம்ப நல்லா செய்கிற டிஷ்ஷில் இதுவும் ஒன்றுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் அந்த ஓமப்பொடிங்க. இது எப்படி சொல்லலாம், ரொம்ப ஈஸி. இது யார் வேணாலுமே செஞ்சு பார்க்கலாம். இது அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது. நான் முதல்ல கடலை மாவு எடுத்துக்கிறேன். கடலை மாவு நம்ம ஒரு 2 கப்பு, எந்த கப்பை நீங்கள் மெஷர் பண்ணுறீங்க அதுலேயே 2 கப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அதில் 1 கப், இதில் 2 கப்பு கடலை மாவுன்னா 1 கப்பு அரிசி மாவு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நான் ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக காரம் வேணும்ல, அப்புறம் கொஞ்சம் வந்து மஞ்சள் தூளை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த ஓமப்பொடிக்கு ஏற்ற அளவுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் இந்த ஓமத்தை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முதல்ல ஒன்று ஓமம் நீங்கள் என்ன பண்ணணும், பவுடரோ அல்லது கடாயில் வறுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணி அந்த வாட்டராவை ஆட் பண்ணலாம். இல்லைன்னா அந்த ஒரு ஓமத்தை வந்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டுக்கிறோம், அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அந்த தூளோடு இருந்துச்சுன்னா நமக்கு அது ஒழுங்காக வராது. நம்ம அந்த குழாயில் நம்ம செய்ய சொல்ல அது வராது ஒழுங்காக. அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அந்த ஏற்ற மாவு கன்சிஸ்டன்சிக்கு இதை எடுத்து வச்சுக்கினேன். இப்போ நல்லா எண்ணெய் சூடான பிறகு இதை பாருங்கள், நான் இந்த மாதிரி மாவை தூக்கி அதில் வச்சுட்டு இந்த பாருங்கள் இப்படி ரவுண்டாக நான் இந்த இப்போது அந்த எண்ணெய் சூடான பிறகு இந்த குழாயில் தான் அப்படியே நீங்கள் இந்த ரவுண்டாக நீங்கள் வச்சிங்கன்னா சூப்பராங்க அப்படியே. ஆனால் கொஞ்சம் எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம சுட்டு எடுத்தோன்னா கொஞ்சம் நேரத்துலேயே அது கிறிஸ்பி ஆகிடும். இதை திருப்பி இந்த பக்கமாக நல்லா சூடான பிறகு நம்ம திருப்பி அந்த பக்கம் போட வேண்டியதுதான். சூப்பராக இருக்குங்க. இது ட்ரை பண்ணி பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் பாருங்கள், இந்த கலர் சேஞ்ச் ஆனல இந்த பக்கம். ஸோ 2 பக்கமும் நல்லா நம்ம திருப்பி திருப்பி எண்ணெயில் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம சர்வ் பண்ணோன்னா இது அப்படியே நம்ம சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். அண்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you.